Hi friends, நான் உங்கள் ஜிஎஸ் ஃபேமிலி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள், இஞ்சி பூண்டு மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இது மொத்தமாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு எல்லா ஐட்டத்துக்கும் வாய்வு கொடுக்கக்கூடிய பயிர் வகை காய்கறிகளுக்கெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ் பூண்டு தான் நான் எடுத்துருக்கிறேன். அதனால தான் நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ம தண்ணியில் போட்டிங்கன்னா டக்குன்னு உரிக்க வந்துடும். இஞ்சியும் வந்து தண்ணியில் போட்டிங்கன்னா ஈஸியாக அந்த தோலை வந்து நாம் க ஸ்பூன்லேயோ இல்லை கத்தியோட பின்பகுதியோ முன்பகுதியோ வச்சு தோல் சீவிக்கலாம். அதையும் இந்த மாதிரி சின்ன சின்ன சி பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு அரைக்கும் போது அங்கங்கே ஒரு ஒரு பீஸ் நின்றுக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதே பொடி பூண்டாக இருந்தால் நாம் இந்த அளவுக்கு கட் பண்ண வேண்டியதில்லை. பெரிய பல் பூண்டுன்றதுனால தான். தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உரிக்க வருங்க. இப்போ இதை அளவு பார்த்திங்கன்னா இது நம்ம ரெண்டு கைப்பிடி எடுக்கிறோன்னா இது ஒன்றரை கைப்பிடி அளவு தான் எடுக்கணும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் வெயிட் மிஷின் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு அளவுக்கோசரம் சொல்கிறேன். இந்த அளவு கைப்பிடியில் நீங்கள் ரெண்டு கைப்பிடி அளவு இல்லை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திங்கன்னா இது வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு பொறுத்துங்க. ஆனால் அளவு வந்து இதில் ஒன்று எடுத்திங்கன்னா அது முக்கால், இல்லைன்னா அரை, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எப்போவுமே பூண்டு அளவு விட இஞ்சியோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணுங்க. இஞ்சியோட கசப்பு தன்மை இது ஈவனாக போட்டிங்கன்னா கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ நாம் இதை எண் தண்ணி விடாமல் எண்ணெய் விட்டு லைட்டாக அரை உப்பு போட்டு நாம் மிக்சியில் அரைச்சிட்டு வரலாங்க. மஞ்சத்தூள் போட விருப்பம் இருக்கிறவங்க மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நாம் இதை அரைச்சிட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டு கொஞ்சம் மட்டும் அளவாக நம்ம ஃப்ரிட்ஜு செல்ஃபில் வச்சுக்கலாம். அப்போ நமக்கு அடிக்கடி எடுத்துக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். கெட்டு போகாமல் இருக்குங்க. ஒன் மந்த் ஆனாலும் தண்ணியே இருக்கக்கூடாது. நீங்கள் தண்ணியில் போட்டு பூண்டு உரித்தாலும் அது வந்து தண்ணி இல்லாமல் தான் நீங்கள் தோலை உரித்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆற போட்டுக்கோங்க. இதுதான் மெஷர்மெண்ட்டுங்க. வெயிட் மிஷின் இல்லாதவங்க ஒரு கைப்பிடி எடுத்திங்கன்னா இது அரை கைப்பிடி, வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இதுதான் மெஷர்மெண்ட்டுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். எப்போவுமே இஞ்சியை தான் அடிப்பகுதியில் போட்டுக்கணும். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடுறவங்க போட்டுக்கோங்க. இப்போ பாதி பாதியாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அங்கங்கே திப்பிகளாவோ கால் கால் துண்டுங்களாவோ நிற்காது. இப்போ இதை அரைச்சிட்டு வரலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் விட போகிறேன். மஞ்சத்தூள் போட விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. உப்பு ஒரு அதாவது மொத்தத்துக்கு போடாமல் துளி போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கெடாமல் இருக்கும். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணியே சுத்தமாக ஒரு சொட்டு கூட விடலைங்க. பாருங்கள் எப்படி நைஸாக அரைச்சிருக்கிறோன்ட்டு.
இதில் லைட்டாக அந்த இஞ்சியோட நார்த்தன்மை இருக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப கம்மியாக சி பெரிய ஜாரில் போட்டிங்கன்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும், அங்கங்கே நின்றுடுங்க. அதுக்கு தகுந்த உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜார் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு கண்ணாடி பவுலில் நாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாங்க. இதில் அடைச்சது போக மிச்சத்தை நாம் ரெகுலர் யூஸ்க்கு இந்த மாதிரி சின்ன பாட்டில்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இல்லை பிளாஸ்டிக்ஸ் டப்பாவோ இல்லை சம்பூடம், சின்ன சம்பூடங்களோ குழம்பு டப்பா இருக்குங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். உங்களுக்கு கூலிங் ஆற லேட் ஆகும்போது ரொம்ப நேரம் வெளியே வைக்க வேண்டாம். அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெகுலர் யூஸ்க்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வீக்குக்கு உண்டான தேவையான அளவுக்கு இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடலாங்க. இதில் லைட்டாக தான் ஆயில் விட்டுருக்கேன். மிஞ்சி போனால் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இல்லை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் விட்டுருக்குறேன். அதுவே போதுங்க, நிறைய விட வேண்டாம். ஏன்னா இது பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே எடுப்போம் இல்லைங்களா, அதனால் நல்லெண்ணெய் நிறையவும் விட வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் ஆப்போசிட்லேயும் மிக்ஸி இது பட்டன் அழுத்தி அழுத்தி நீங்கள் ஒரே சைடில் இது பண்ணாமல் பல்ஸ் மோட்லேயும் கொஞ்சம் போட்டு போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த ஸ்கூல் போகிறவங்க ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது யூஸ் ஆகுங்க. வீட்டில் நார்மலாக கொஞ்சம் லேட்டாக சமைக்கிறவங்களுக்கு அப்பப்போ நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ அப்பப்போ ரெடி பண்ணுறவங்க பூண்டு தோல் உரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் உண்மையிலே இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. நல்லெண்ணையும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் மஞ்சத்தூள் போடுவாங்க. எனக்கு மஞ்சள் பொடி போட அது கலர் மாறும்னு சொல்லின்றதுனால போடுறது இல்லைங்க. ஏன்னா நான் ரொம்ப நேரம் வெளியவும் வைக்க மாட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்ல யூஸாக இருக்குங்க. இந்த மாதிரி ஏதாவது ஜாம் பாட்டிலோ இல்லை ஊறுகாய் பாட்டிலுங்க வந்து பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இது இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் அரைச்சி பாருங்கள். கசப்புத்தன்மை வராமல் நல்லா இருக்குங்க. இப்போ நான் இது பார்த்தீங்கன்னா கால் கிலோ பூண்டுக்கு இரநூறு இஞ்சி எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு கலர் மாறாமல் அரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு மாதம் அளவுக்குமே நல்லா தாங்குங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. இதே மெஷர்மெண்ட்டில் அரைச்சி பாருங்கள். இஞ்சியை எப்போவும் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். நீங்கள் என்ன மெஷர்மெண்ட்டில் செய்வீங்கன்ற அளவுங்களை சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நான் போடுற டிஷ்ஷஸ் எல்லாம் நல்லா இருக்கான்றது சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.